என்னடா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு நீங்க நினைக்கிறீங்களா? என் வாழ்க்கை இப்படியே தோல்வியிலே போயிட்டு இருக்குது, இப்படியே பிரச்சனை மேல பிரச்சனையிலே போயிட்டு இருக்குதே நீங்க கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இதுதான் உங்களுடைய நிலைமையா? என் வாழ்க்கையில இது சாபத்தினாலதான் இப்படி இருக்குது, இவங்க செஞ்ச பில்லி சூனிய மந்திர தந்திர கிரியினாலதான் இப்படி இருக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கான செய்தி வருது. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்கிறது தான் உங்களுக்கான செய்தி. அப்படி யார் அந்த வெளிச்சமானா? இயேசு கிறிஸ்து தாங்க அந்த வெளிச்சம். இயேசு கிறிஸ்து தான் எந்த ஒரு மனுஷனையும் பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஒளின்னு பைபிள் சொல்லுதுங்க. ஆமாங்க, உங்க வாழ்க்கையை பிரகாசிப்பிக்கின்ற ஒளியா வெளிச்சமாக இயேசு இருக்கிறாருங்க. உங்க வாழ்க்கையில தோல்வியை ஜெயமாக மாற்றுகிற வெளிச்சமாக இயேசு இருக்கிறாருங்க. உங்க வாழ்க்கையில காணப்படுகின்ற கஷ்டங்களை, கவலைகளை, பிரச்சனைகளை எல்லாம் நீக்குகிற வெளிச்சமாக இயேசு கிறிஸ்து இருக்கிறாங்க. ஆமாங்க, அதை அவர் எப்படிதான் செஞ்சு முடிச்சாரு? அவர் வெளிச்சம்னு சொல்றீங்க, என் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு சொல்றீங்க, என்னுடைய மரண படுக்கையெல்லாம் மாறிடும், என் வியாதியெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதை எப்படி செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் நீங்க கேட்குறீங்களா? அதற்கான பதிலும் பைபிள் இருக்குதுங்க. ஆமாங்க, பைபிள் சொல்லுது, இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய வியாதிகளை ஏற்றுக்கொண்டார், சுமந்தார், சுமந்து தீர்த்தார்னு இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லாம இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்தார், இயேசு கிறிஸ்து நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார்னு இருக்குதுங்க. இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாகி நம்ம எல்லா சாபத்துக்கும் நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னு இருக்குதுங்க. அந்த காரியத்தை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார், வந்தார். அந்த காரியத்தை நம் ஒவ்வொருவருக்காக செய்து முடிச்சாருங்க. அதனால உங்க வாழ்வும் நிச்சயமாக சந்தோஷமான சமாதானமான ஒரு வாழ்வாக, மகிழ்ச்சியான வாழ்வாக நிச்சயமாக மாறி போகுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த பொழுது அந்த செய்தியை வந்த அறிவிக்க வந்த தூதன் சொல்றாரு, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்றாரு. ஆமாங்க, எல்லா மனுஷருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை சமாதானத்தை தரத்துக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. அதற்கு தடையாக இருந்த காரியத்தெல்லாம் நீக்கத்துக்கு தாங்க இயேசு கிறிஸ்து வந்தாரு. அதற்கான பரிகாரத்தை செய்யறதுக்கு தாங்க இயேசு கிறிஸ்து வந்தாரு. அந்த பரிகார பலியே இயேசு கிறிஸ்து தாங்க. அதுதாங்க பைபிள் சொல்லுது. அதனாலதான் கிறிஸ்தவங்க வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நினைச்சு கிறிஸ்துமஸை கொண்டாடுறாருங்க. அதனால இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று உங்களுக்கும் நாங்க நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை எல்லா விதங்களிலும் இயேசு கிறிஸ்துவினால சந்தோஷமான சமாதானமான ஆசீர்வாதமான வாழ்வாக, வெற்றியுள்ள ஒரு வாழ்வாக நிச்சயமாக மாறி போகும். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிறந்தார், உங்களுக்காக வந்தார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை நீங்க நம்பி நம்பி அவரிடத்துல வந்து பாருங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், உங்கள் தீமைகள் நன்மைகளாக மாறும், உங்கள் கண்ணீர் களிப்பாக மாறி போகும், உங்கள் நோய்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு விடுதலை உண்டாகுங்க. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று எழுதியிருக்கிறபடியே இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் உங்களுக்குமான எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்ததுனால நிச்சயமாக உங்கள் வாழ்வு அவரால் சந்தோஷமான, சமாதானமான, வெற்றியான, ஆசீர்வாதமான வாழ்வாக இருக்கும். Merry Christmas and happy new year.